லாவோஸோட கேபிட்டலான Vientiane. So அங்கே தான் நான் போக போகிறோம். Laos எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கு அப்படியே மேலே இருக்க ஒரு நாடு. கூட்டமாக இருக்குது. செக்இன் பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. இமிகிரேஷன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போல. கூட்டத்தை மட்டும் பாருங்க, முடியல. பாஸ்போர்ட்ல 2 பேஜ் பிளாங்க் பேஜ் இல்லைன்னா உன்னை அலோவ் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னா. அமெரிக்காவை எப்படி Vietnam எடுத்துறாங்க நேற்று சொன்ன மாதிரி உங்களுக்கு இதை சொல்ல போகிறேன் இப்போ. ஆனால் லோவஸ்ட் ஃபேஸ் 7000 ரூபாய் 8000 ரூபாய் கிட்ட தான் வரும். ஓகேங்களா? கொச்சியிலேருந்து இருக்குது. கொச்சியிலேருந்து 8000 ரூபாய்க்கு இருக்கிறதுக்கு அன்லிமிட்டட் டேட்டா எல்லாமே கொடுத்துட்றாங்க. அடுத்து இந்தியா வரும் போல Laos. அவ்வளோ சீப்பாக இருக்குது சிம் கார்டு இங்கே. 8:30 மணி லாஸ்ட் பஸ்ஸுங்க. எப்படிங்க அடுத்த வாரம்லாம் போவாங்க. புட் எப்படி me put me you try me put what is this? ஃபுல்லாக நைட் மார்க்கெட் தான். அதான் அட்டகாசமாக இருக்குது. ஸ்ப்ரிங் ரோலு, சூஷி எல்லாம் வச்சுருக்காங்க. சீ ஃபுட் நல்லா நிறைய வச்சுருக்காங்க. ஒரு ரவுண்டு உள்ளே போவோம். அப்படியே ப்ரானில் வந்து உள்ள பிரெட் க்ரம்ஸ் போட்டு அந்த மீட்டை மட்டும் தனியாக எடுத்து அருமேசிங் அமேசிங். மார்னிங் மக்களே, நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹோச்சிமின் சிட்டியில் சைகூனில் தான் இருக்கோம். இப்போது இங்கேருந்து கிளம்பி ஏர்போர்ட் போக போகிறோம். நாலு முன்னாடி சொல்லியிருப்பேன் நம்ம வந்து 2 மணி நேரத்துக்கு போகணும். பட் நீ காலை எந்திரிக்கிறதே நமக்கு லேட் ஆயிடுச்சு. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. நேரத்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன் நான். கண்டினியூஸாக போயிட்டு வரதுனால எங்கேயுமே போக முடியல. சரி, பட் ஆஸ் I promised நான் உங்களுக்கு ஏர்போர்ட் போய் எல்லாத்தையும் பேசுகிறேன் நான். ஓகேங்களா? இங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாவோஸ்க்கு போகிறோம். லாவோஸ்க்கு போக போகிறோம். லாவோஸோட கேபிட்டலான Vientiane. ஸோ அங்கே தான் நான் போக போகிறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி தான் நம்ம திருச்சிக்கு போக வேண்டிய இந்த ஃப்ளைட்டு கேன்சல் ஆனதுனால தான் லாஸ்ட் மினிட்ல லாவோஸ்க்கு ஷிஃப்ட் ஆகணும் அப்படின்னு. அதனால தான் 5 கண்ட்ரி பிளான் வந்து இதை கிளம்புறது 2 நாள் முன்னாடி தான் இப்படி நான் பிளான் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேப் வருது. கேப்லேருந்து ஏறி கேப் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 80,000 VND வந்துச்சு. 80,000 ரூபாய்னா இப்படி 200 ரூபாய், 200 ஒரு 200 ருபீஸ் கிட்ட வரும். நீங்கள் இந்த ஏர்போர்ட் போகிறது கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 கிலோமீட்டர் வரும். ஓகேங்களா? அவ்வளோதான். 8லேருந்து 10 கிலோமீட்டருக்கு கேப்லேயே ஒரு 200 ரூபா கிட்ட வந்தோம். ஓகேங்களா? சரி வாங்க இப்போ ஏர்போர்ட் போவோம். ஆல்ரெடி கேப் புக் பண்ணிட்டேன் நான். கேபுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ என்னன்னா வியட்ஜெட்டில் வந்து நமக்கு 20 கிலோ லக்கேஜ் கொடுக்குறாங்க. நான் புக் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 500 கிட்ட எக்ஸ்ட்ரா லக்கேஜ் 20 கிலோ லக்கேஜ் எடுத்துட்டேன். லிமிட் பார்த்தீங்கன்னா 9 கிலோ. இப்போ 9 கிலோ எடுத்துகிட்டு போக முடியும் கையில். ஒரு வேளை அவங்க ஏன் மாற்றணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை அவங்க வெயிட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் 9 கிலோ எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு வேளை வெயிட்டு போட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் போடுவாங்க. நமக்கு எதுக்கு சான்ஸ் கொடுக்கணும்? ஆல்ரெடி நமக்கு செக்இன் 20 கிலோ இருக்கும்போது சார் நான் தான் பிரிச்சுட்டேன் நான். ஓகேங்களா?
ஸோ இங்கே கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸில் ஏர்போர்ட் போயிடும். மணி 1, நான் 1:30 தான் ஆகுது. 4 மணிக்கு ஃப்ளைட்டு, 4:10க்கு ஃப்ளைட்டு. கரெக்டாக போயிடுவோம் நான் நினைக்கிறேன். ஸோ நான் வியட்நாமோட கிளம்ப நேரம் வந்துருச்சு. அதுக்குள்ளே ஒரு வாரம் போயிடுச்சுங்க, நீங்கள் வேறு. ஸோ நமக்கு இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் ஃப்ளைட் இங்கேருந்து Laos. Laos எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கு அப்படியே மேலே இருக்க ஒரு நாடு. ஓகேங்களா? அங்கே லாவோஸில் நம்ம 2 நாள் இருக்க போகிறோம். அங்கேருந்து வெறும் கேபிட்டல் மட்டும் தான் போக போகிறோம். கேபிட்டலில் இருந்து தாய்லாந்து வழியாக சென்னை வர போகிறோம். ஸோ இதுதான் பிளானு. ஸோ வாங்க, நம்மளோட ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா வியட் ஜெட். ஸோ வியட் ஜெட் எங்கே இருக்குது? வியட் ஜெட், வியட் ஜெட் இருங்க பார்ப்போம், அந்த போர்டில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கவுண்டர் ஜிக்கு போயிட்டு நம்மளோட பேகேஜ் போர்டிங் பாஸ் வாங்கணும். வியட் ஜெட் என்ன பிரச்சனைனா, அது வியட்நாமீஸில் கேட்கறதுனால நமக்கு வந்து போர்டிங் பாஸ் சரியாக எடுக்க முடியலனால, ஓகேங்களா? அது ஏதோ இஷ்யூ இருக்குது. அதனால் அந்த ஃப்ளைட்டும் சரி இந்த ஃப்ளைட்டும் சரி ரெண்டுமே நான் வந்து நேரில் வந்து தான் எடுத்தேன். ஜி அங்கே இருக்குது, வாங்க போகலாம். ஏர் ஏஷியாலாம் எவ்வளோ திரும்ப சூப்பராக தெரியுமா இருக்குது. பட் நல்லா இருக்குது வேட் ஜெட்டு. ஏர் ஏஷியாலாம் அப்படியே உங்களுக்கு ஃபோன்லேயே வந்துடுது போர்டிங் பாஸு. நேராக நீங்கள் உள்ளே போக முடியுதான். இப்போ லக்கேஜை செக் பண்ணோம். ஸோ அதனால் இங்கே போய் தான் ஆகணும். இவ்வளோ கூட்டம் பாய்ஸ் எல்லாம் மொத்தம் இதுவும் இங்கே தான் இருக்குது போல். சரிங்க, நான் செக்இன் ஃபார்மாலிட்டிஸு பேக்கேஜ்லாம் முடிச்சுட்டு நான் உங்களை விட்டு பேசுகிறேன். நான் இந்த கூட்டத்தில் பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் போல இருக்கே. ரொம்ப கூட்டமாக இருக்குது. செக்இன் பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. இமிக்ரேஷன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போல. கூட்டத்தை மட்டும் பாருங்க, முடியல, அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஜி போர்டிங் பாஸ் கொடுக்கறதுக்குள்ள அவனுக்கு 1008 கேள்வி கேட்குறானுங்க. டேய் Laos தான்டா போகிறேன் நான், எங்கே ரிட்டர்ன் டிக்கெட் எங்கே கொடு. எத்தனையும் லாவோஸ்க்கு விசா நிறைய தான், இறங்கி போய் கூட இங்கே விசா எடுத்துக்கலாம். ரிட்டர்ன் டிக்கெட் எங்கே, அங்கே எங்கே போகிற, எத்தனை நாள் தாய்லாந்தில் எத்தனை நாள் தங்குற, எவ்வளோ மணி நேரம் இருக்கிற, இதெல்லாம் உனக்கு எதுக்குடா? எப்பவுமே ரிட்டர்ன் டிக்கெட் வச்சுக்கோங்க கையில். நம்ம நான் என்கிட்ட இருக்குது ரிட்டர்ன் டிக்கெட் இருக்குது, நம்பர்லாம் இருக்குது. விசா எப்போ எடுக்க ரெண்டு, அதாவது பாஸ்போர்ட்டில் 2 பேஜ் பிளாங்க் பேஜ் இல்லைன்னா உன்னை அலோவ் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னா, அதை நான் பார்த்துக்கிறேன், என்னை அலோவ் பண்ணு பார்த்துக்கிறேன் அப்படின்னா. விசா ஆல்ரெடி எடுத்துட்டேன், நம்ம ஆன்லைன்லேயே போட்டு எடுத்துட்டேன் நான். ஓகேங்களா? Laos இ விசா வெப்சைட்லேயே போட்டு எடுத்துட்டேன். அதுக்கு ஒரு $50 என்னமோ கட்டேன் நான், எடுத்தாச்சு. இவன் வந்து இங்கே அது நான் சொன்னேன், டி அவ்வளோ பேரெல்லாம் வேணாம்டா, ரெண்டு ரெண்டு ஒரு சீல் குத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, இது வியட்நாம் இமிக்ரேஷன் கிளியர் பண்ணுவோம். ரொம்ப லைன் நிற்கிது. இவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டாக இருக்குது அப்பா. 1.25 மணி நேரத்துக்கு அப்புறம் செக்இன், இமிக்ரேஷன், செக்யூரிட்டி 3 முடிச்சு இப்போ கேட் கிட்ட வந்திருக்கோம். நம்ம இங்கேருந்து கேட்டுக்கு போனோம். ஆக்சுவலாக என்னன்னா, ஏன் களைப்பாக இருக்குன்னு கேட்குறீங்களா? அவெல்லாம் நின்றுட்டு இருந்தால கொஞ்சம் ஸ்வெட் ஆக ஆரம்பிக்கும். ஏசி உங்களுக்கு கம்மியாக இருக்குங்க, அதனால் ஓகேங்களா. என்னன்னா, ஒரு மேக்னெட் வாங்கணும்னு வந்தேன் இங்கே.
ஸோ வாங்கிடுவோம் நம்ம. அது நான் போய் வாங்கணும்னு நினச்சேன், ஏதாவது ஒரு வாங்கிட்டு போவோம் இங்கேருந்து. ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. நாங்கள் பேர்ல்ஸ் நான் பார்த்தோம்ல, பேர்ல்ஸு இது போல் இங்கே ஒன்று மேக்னெட் இருக்குது. முக்கியமாக பாருங்கள், டைகர் பாம் தான் நிறைய விற்கிறாங்க எல்லாம். நான் எங்கே எல்லா இடத்துலையும் பார்க்குறேன், டைகர் பாம் தான் நிறைய விற்கிறாங்க இங்கே. சரிங்க, இதில் ஏதாவது ஒன்று வாங்குவோம். மேக்னெட் சரி, ஒரு 19,000 வியட்நாம் டாங் இருந்துச்சு, அதை இங்கே காலி பண்ணிட்டேன். என்ன காலி பண்ணிட்டேன்னா, இது பார்த்தீங்கன்னா மேக்னெட் ஒன்று, விசிறி. வியட்நாம் வந்துட்டு விசிறி வாங்காமல் போனால் எப்படி? அதான் விசிறி சேர்த்து வாங்கிட்டேன். தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கினேன் இப்போது. ஆனால் வாங்கலை என்கிட்ட. தண்ணி இங்கே பிடிச்சிக்க வேண்டியதான், பாட்டில் தான் பிடிச்சிக்கலாம். ஸ்கூட்டர் லைன்ஸ் இருக்குது பாருங்க. கீழே போனால் போகணுமா கேட்டுக்கு தெரில. 15 கேட் நம்பர் 10 எங்கே இருக்குது? 16 இது முதல்ல Singapore. ஃபஸ்ட்டு சென்னையில் Singapore வந்தோமே ஸ்கூட்டர் லைன்ஸ். எங்கெல்லாம் இப்போ டாங் கிடையாது, எல்லாம் டாங் காலி பண்ண. ஏன்னா ஏன் எடுத்துகிட்டு போகலன்னா, இது எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் இங்கே வேல்யூ கிடையாது, இந்தியாவில் இருக்க மாட்டானுங்க. அது இருந்ததே 19,000 தான். கழிச்சு கழிச்சு பார்த்தா கூட உங்களுக்கு 70 ரூபா தான் வரும் நம்ம ஊர் காசுக்கு. அதனால தான் நான் கொடுத்துட்டேன். டாலர்ஸ் மட்டும் என் கையில் இருக்குது, அதை எப்பயுமே வச்சுக்கலாம். டாலர்ஸ் எப்பயும் உங்களுக்கு யூஸ் ஆகும். எங்கே போனால் டாலர்ஸ் வச்சுக்கோங்க கையில். நம்ம கேட் நம்பர் 10 போனோம். இப்போ உங்க உள்ள என்ன ஃபுல்லாக டியூட்டி ஃப்ரீ நிறைய இருக்குது, பெரிய ஏர்போர்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், சைடில் ஃபுல்லாக கடைங்க நிறைய இருக்குது. ஸோ உள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ லாவோஸில் பார்த்தீங்கன்னா லுக்கம் பிரபாங், அப்புறம் பாக்ஸே சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. Laos எப்படி லேண்ட்ஸ்கேப்னா, அது வந்து ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் ஃபுல்லாக. எப்படி வியட்நாம் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப் தான் Laos உங்களுக்கு வரும். ஓகேங்களா? லாவோஸில் மெயினாக பார்க்கப்படுற ஒரு மதம் பார்த்தீங்கன்னா புத்திஸ்ட் மதம் தான். அதை பற்றி நாங்கள் போய் விரிவாக எல்லாத்தையும் பார்ப்போம், மக்கள் எப்படி இருக்காங்க, எல்லாமே எப்படி இருக்காங்க. சரி, இப்போ வியட்நாம் கதைக்கு வரும். வியட்நாம் எப்படிப்பட்ட நாடு, அமெரிக்காவை எப்படி வியட்நாம் இழுத்துறாங்க, நேற்று சொன்ன மாதிரி உங்களுக்கு இதை சொல்ல போகிறேன் இப்போ. ஆனால் இதை நான் ஏர்போர்ட் உட்காந்து சொல்ல போகிறேன். நமக்கு இங்கே விசாரிச்ச வரைக்கும் எப்படி நடந்துச்சு இந்த வார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா எப்பவுமே தன்னோட குண்டுகள், அதாவது பாம்ஸு, ஆர்டிலரிஸை நம்பி இருந்தாங்க. ஆனால் வியட்நாம் நேற்று பார்த்தீங்களே அந்த இடம்லாம் மக்களை நம்பி இருந்தாங்க. அவங்க தன்னோட கொரில்லா வார்ஃபேர் 1945 எப்படி பிரெஞ்சு மேலே திணிச்சு யூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்க மேலே யூஸ் பண்ணி, அதாவது அவ்வளோ டீப்பாக செம்மையாக பிளான் பண்ணி அமெரிக்கா சுத்து போட்டு தாக்கியிருக்காங்க. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோதான் நீங்கள் பலசாலியாக இருந்தாலும் நீங்கள் கிளவராக இல்லைன்னா அந்த இடத்துல நீங்கள் தோற்று போயிருவீங்க. அந்த அந்த ஒரு அமெரிக்கா எங்கேயோ பண்ண தப்புனால இந்த வாரை வின் பண்ண முடியாமல் போயிட்டாங்க. ஆனால் வரலாற்றில் அமெரிக்காவை வின் பண்ண ஒரே நாடு அது வியட்நாம் மட்டும் தான். இந்த ஹிஸ்ட்ரி யாராலும் அழிக்க முடியாது. இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் இது பேசப்பட்டே இருக்கும். பட் வார் என்றைக்குமே முடிவு கிடையாது. இந்த வாரம் இருக்கட்டும், எந்த வாரம் இருக்கட்டும், எப்பவுமே மக்கள் சந்தோஷமா எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா?
ஸோ இந்த வார் பார்த்தீங்கன்னா நம்ம Cambodia ஸ்ப்ரெட் ஆனதாக இருக்கட்டும், இப்போ போகிற லாவோஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆனதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த வாரால பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏதோ ஒரு விதத்தில், இன்டைரக்டாவோ டைரக்டாவோ. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் எலியும் புனைவும் இருந்தாலுமே கூட வாருன்ற பட்சம் என்றைக்கும் வரக்கூடாத கடவுளை வேண்டிப்போம். என்றைக்கும் ஒரு அமைதி நிலவட்டும் உலகத்தில். ஓகேங்களா? இப்போ உக்ரைன் சஃபரேட் ஆகுது, இப்போ காசா சஃபரேட் ஆகுது, அதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? வார் என்றைக்குமே வேண்டாம். நம்ம எப்பவுமே வாழ்க்கை நிம்மதியாக போட்டோம். நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு 1008 இருக்குது. இந்த வாரெல்லாம் கிரெல்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரி வாங்க கிளம்பலாம்னு நினச்சேன். ஏன் போர்டிங்கே ஸ்டார்ட் ஆகலையா? அதான் நான் பார்த்தேன். அடா பாவீங்களா, ஒரு செகண்ட் நமக்கு பயம் எடுத்துச்சுங்க. ஏன்னா அமைதியாக இருக்குது. எந்த லைனில், ஒரு லைனில் எந்த லைனில் நிற்கிறாங்களே தெரிய மாட்டேங்குது. பக்கத்தை பார்த்தா ஏர் ஏஷியா இருக்குது. அதே லைனில் உங்களுக்கு வியட்ஜெட்டும் போட்டிருக்கானுங்க. அதாவது ஒரே பேசேஜில் 2 ஃப்ளைட் இருக்குது. நான் ஒரு செகண்ட் பயந்துட்டேன், அடா பாவி இன்னைக்கு இங்கேயே போட்டு போனோம் போல இருக்கு அப்படின்னு. சரி வெயிட் பண்ணுவோம் நம்ம. இன்னும் ஆக்சுவலாக என்னன்னா 4:50க்கு இன்னும் போர்டிங் ஃப்ளைட் எடுக்கணும். இங்கேயே இவனுக்கு 3:50 பண்ணிட்டானுங்க. இன்னும் 10 நிமிஷம்ன்றானுங்க. என்ன கதைனே தெரியல. வெயிட் பண்ணுவோம் நம்ம.
Thank you, sir.
இந்த ட்ரிப்போட கடைசி கண்ட்ரி கடைசியாக போட் பண்ணுறோம். கடைசி கண்ட்ரி கடைசியாக போட் பண்ணுவோம். எப்போ கடைசியாக தான் போட் பண்ணுவோம். ஓகேங்களா? அடிச்சுட்டாங்க போர்டிங் பாஸ். நம்ம கிளம்ப நேரம் வந்துருச்சு. இந்த நம்ம போகிற ஃப்ளைட்டு தான் வியட்ஜெட்டு. வாங்க கிளம்புவோம். சத்தமாக பேசுறது கேட்குறா இல்லையா தெரியல. ஓ my God, அதே போல ஏர்போர்ட்ல புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. இந்த ட்ரிப்போட கடைசி கண்ட்ரி Laos வியன்டைனுக்கு வாங்க கிளம்புவோம். 3 சீட் இல்லை, 6 சீட் இருக்கு. இப்போ பாருங்க, அந்த பக்கம் ஃபுல்லாக நமக்கு தான்.
Ladies and gentlemen,
அதான் லாஸ்ட்டாக போட் பண்ணும்போது இந்த மாதிரி சில நன்மைகள் வரதான் செய்யும்.
cigarettes areas of the aircraft, including lavatories, prohibited on all future flights.
சரிங்களா? லாஸ்ட்டாக இருக்க விண்டோ சீட்டில் வந்து உட்காந்துட்டோம். ரொம்ப நேரம் கழிச்சு அப்படியே நான் படுத்துக்க போகிறேன்.
Please be reminded that smoking in the lavatories
ஓகேங்களா? நல்லா தூங்கி எந்திரிச்சு rest எடுக்க. கேட் செட்டுக்காரன் இருக்கானே, அங்கே போயிட்டு நிம்மதியாக உட்காந்துருந்தானா அவனுக்கு பொறுக்கலை. அவனுக்கு தூக்கிட்டு போய் இந்த பக்கம் உட்கார வச்சிட்டான் விண்டோ சீட்டில். அங்கே ஒரு ட்ரே கூட வர செய்யல. இங்கே இப்படி பண்ணுறீங்களே வியட்ஜெட். செம்மையாக ஹாப்பியாக இருந்தேன். 6 சீட் நமக்கு தான். அப்படியே உட்காந்து நான். சார் உங்கள் சீட் நம்பரு இங்கே உட்கார, நாங்கள் உட்கார போகிறோம் சார். ஏ அடஸ்டோம் இருக்கிறதே 1 ஹவர் சீட் தான், அது என்னம்மா நீங்கள் உட்கார போகிறீங்க, கொஞ்சம் உங்கள் சீட் எதுன்னு சொல்ல முடியுமா கேட்டாங்க. முன்னாடி இருக்குமா? முன்னாடி போனால் அந்த சீட்லேருந்து வேறு சீட்டு மாற்றி இந்த சீட்டை உட்கார வச்சாங்க.
removing the earphones.
எல்லாம் ஹேப்பன்ஸ். ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 hour 25 minutes லாவோஸ்க்கு போகிற ஃப்ளைட்டு. 34,000 அடியில் நம்ம க்ரூஸ் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஓகேங்களா? ஸோ 1 hour 25 மினிட்ஸில் லாவோஸ்க்கு ரீச் ஆகிடும். லாவோஸோட கேபிட்டலான Vientiane, Ho Chi Minh City to Vientiane. Vientiane தான் லாவோஸோட கேபிட்டல். Laos எங்கே இருக்குது நான் சொல்லியிருக்கேன், தாய்லாந்துக்கு மேலே. ஸோ அப்படிப்பட்ட அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா வியன்டியனுக்கும் தாய்லாந்துக்கும் பார்டர் ரொம்ப பக்கத்தில் இருக்கும் கேபிட்டல். ஓகேங்களா? ஸோ அந்த ஊருக்கு தான் நம்ம போகிறோம். கரெக்டாக ஃப்ளைட் எடுக்கிறது லேட்டு, 4:10க்கு எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 4:40 ஆச்சு. 4:40 ஆச்சு. எப்போ போய் சேருவான்னா ஒரு 5 மணி கூட வச்சுக்கோங்களேன். டேக் ஆஃப் ஒரு டைம் சேர்த்து 5, 6, 6:30, ஒரு 6:15, 6:30னா கூட ஒரு 6:15, 6:15 to 6:30க்குள்ளே சேர்ந்துருவான் எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? பாப்பா எத்தனை மணிக்கு போய் சேர்றான் அப்படின்னு சொல்லிட்டு வியட்நாமுக்கு ஒரு பாய் சொல்லணும். நான் ஃப்ளைட் எடுக்கல. ஆயிடுச்சு. Laos வரைக்கும் போயிட்டு இருக்கோம். அங்கே உட்காந்துருந்தேன்னா திருப்பி இங்கே மாற்றி விட்டாங்க. இங்கே பாருங்க, திருப்பி ஓடி. இதெல்லாம் நான் முன்னாடியே போய் உட்காந்தேன். நான் அங்கே ட்ரே ஆக்சுவலாக ஃபால்ட்டாக இருந்துச்சு. நல்லா அங்கிட்டு இங்கிட்டு போட்டு விளையாடுறானுங்க, செய்கிறானுங்க. இதுக்கு நான் முதல்ல அங்கேயே போய் உட்காந்துருக்கல. ஏன் தான் இப்படி பண்றீங்களோ வியட்ஜெட். விஎன்டியில் சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆகிட்டோம் லாவோஸில். ஸோ கொஞ்சம் வெளியில் போகணும். அடுத்தது ஆஸ் யூஷுவல் தான் இமிக்ரேஷன் கஸ்டம்ஸு. ஸோ இப்போ தான் வெளியே போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி நேரம் டிலேல வந்துருக்கு. 5:30க்கு வர வேண்டிய ஃப்ளைட்டு இப்போ 6:30க்கு வந்துருக்கு. நான் எடுக்கும் போது லேட் ஆயிடுச்சுல, அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டேன். மற்றபடி ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 சீட்லேயே வந்து உட்காந்துட்டோம். இப்போ என்ன பேச கரெக்டாக கேட்டுச்சான்னு தெரியல உங்களுக்கு. அந்த கடைசியில் 3 சீட்டில் வந்து உட்காந்துட்டோம். அங்கத்து மாற்றி இங்கத்த மாற்றி. ஓகே, வியட்ஜெட்டில் வரலாம். யாராவது நீங்கள் இந்தியாவில் போறீங்கன்னா வியட்நாமுக்கு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு வியட்ஜெட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. பாம்பேலேருந்து இருக்குது, டெல்லியிலேருந்து இருக்குது, பெங்களூர் ஹைதராபாத்லேருந்து கூட இருக்குன்னு நினைக்கிறேன். பட் பாம்பே டெல்லி கன்ஃபார்ம், அகமதாபாத்லேருந்து இருக்குது. அது கூட நான் பார்த்தேன். இப்போ நான் இறங்கும்போது கூட பார்த்தேன் நான். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. லோவஸ்ட் ஃபேஸு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் கிட்ட தான் வரும். ஓகேங்களா? கொச்சியிலேருந்து இருக்குது, கொச்சியிலேருந்து 8,000 ரூபாய்க்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ வெளியே போவோம். Thank you, thank you sir, thank you, thank you. So Laos வந்துட்டோம். அஃபிஷியலாக வரல, அஃபிஷியலாக இமிக்ரேஷன் கிளியர் பண்ணாலும் எப்பவும் அஃபிஷியலாக சொல்லணும். வாங்க போவோம், இமிக்ரேஷன் போவோம். விசா ஆல்ரெடி எடுத்துட்டேன் நான். விசா அரைவல் கிடையாது நமக்கு. ஒரு விஷயத்த கேட்கணும், அது இமிக்ரேஷன் ஆஃபீஸர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா விக்கிபீடியா ஒன்று போட்டிருக்கு, அது நமக்கு உண்மையா இல்லைன்னு தெரியாமல் சொல்லக்கூடாது. ஆமாம், அப்படின்னு மேலே பாருங்களேன், ஒரு கேரளாலாம் இருக்கும்ல உங்களுக்கு ஓடு வீடு மாதிரி அந்த மாதிரி செட்டப்பில் விட்டுருக்கான். ஸோ இந்த ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி கொச்சிமன் போகுது.
33வது கண்ட்ரியான லாவோஸ்க்கு அஃபிஷியலாக என்டர் ஆகிட்டோம். லாவோஸில் என்னெல்லாம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். நீங்களும் எக்ஸைட்டடாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, லாவோஸ்குள்ளே பயணிக்கிறதுக்கு முன்னாடி விசா ப்ராசஸை பற்றி நான் சொல்லிடுறேன். விசா வந்து இங்கே விசா அரைவல் கொடுக்குறாங்க இந்தியன்ஸுக்கு. இல்லைனா இ விசா ஆன்லைனில் ஃபில் பண்ணி ஜஸ்ட் உங்கள் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா விசா கொடுத்துருவாங்க. $40 மட்டும் பே பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ அதை தவிர்த்து நீங்கள் வந்து இங்கே இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் அரைவல் கார்டு ஒன்று ஃபில் பண்ணணும். அந்த அரைவல் கார்டு ஃபில் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இமிக்ரேஷனில் போய் உங்கள் இ விசா காப்பியும் இல்லை விசா அரைவல் கொடுப்பாங்கல்ல, அந்த காப்பி நேராக போய் கொடுத்தீங்கன்னா இமிக்ரேஷனில் ஸ்டாம்ப் அடித்து எக்ஸிட் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு மாதத்துக்கான விசா வந்து லாவோஸில் கொடுப்பாங்க. சென்னையிலேருந்து Laos எப்படி வரலான்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து டேரெக்டாக உங்களுக்கு ஃப்ளைட்ஸ் இருக்குது. சென்னையில் இந்தியாவிலேருந்து பேங்காக் வந்துட்டு பேங்காக்லேருந்து நீங்கள் லாவோஸ்க்கு வரலாம். இல்லை SINGAPORE, Malaysia கூட உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. உங்களுக்கு எது ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும், எது நல்லாயிருக்கும் வாங்கினா. நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் லாவோஸ்குள்ளே பண்ணுறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம போய் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம், சிம் கார்டு. நாங்கள் இப்போ சிம் கார்டு கேட்போம், எப்படி பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு. ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே நீங்கள் சிம் கார்டு வாங்கிடுங்க. ரொம்ப சீப்பு தான். 3 GB இது சாரி $3 $2 $2க்கு சிம் கார்டு இருக்குது. $2 எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 180 ரூபா கிட்ட வரும் நம்ம பெப்சி குடித்த காசு. ஸோ அதுக்கே உங்களுக்கு வந்து அன்லிமிட்டட் டேட்டா எல்லாமே கொடுத்துட்றாங்க. அடுத்து இந்தியா வரும் போல் Laos. அவ்வளோ சீப்பாக இருக்குது சிம் கார்டு இங்கே. நம்பவே முடியல, நம்ப முடியாத விலைக்கு தராங்க. இன்னொரு விஷயம்னா, நீங்கள் எக்ஸ்ட்ரா $1 $2 கொடுத்தீங்க வச்சுங்களேன், இங்கே இந்த தாய்லாந்து போகிற ஐடியா இருந்துச்சுன்னா இதே சிம் கார்டை தாய்லாண்ட்லேயும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் லாவோஸ்லேருந்து தாய்லாந்து போகிற ஐடியா இருந்தால் தான். ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ சிட்டி சென்டர் போவோம். பஸ்ஸு கேட்குறோம். கேஷ் விட்ரா பண்ணிட்டேன். ஆக்சுவலாக எவ்வளோ விட்ரா பண்ணேன்? 5 லட்சம் விட்ரா பண்ணேன். இங்கேயும் லட்சமான்றீங்களா? ஆமாம், எங்கேயும் Vietnam மாதிரி ரொம்ப கம்மியான காசு தான். எல்லாமே லட்சக்கணக்கெலாம் பேச போகிறோம். ஓகேங்களா? ஏங்க அதுக்குள்ளே பஸ்ஸு க்ளோஸுன்றாங்க. இந்த கேபிட்டல் சிட்டி தானே? அட பாவீங்களா, கூகுள் ஆனால் காட்டுது பஸ் இருக்குன்னு. கேட்போமா யார்ட்டாச்சு? 20 மீட்டர் 30 மீட்டர் போட்டுருங்க பஸ்ஸு. 7:30 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதா இருந்தா ஏன்னா இந்த கேபிட்டல் சிட்டி தானே, அதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணுறீங்க பஸ்ஸை? என்னன்னே ஒன்றும் புரியலையே. அட பாவீங்களா. என்னன்னு பார்ப்போம் நம்ம. மணி பார்த்தீங்கன்னா 7:45 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பஸ், இதுக்கு மேலே ஃப்ளைட்ஸ் நிறைய லேண்ட் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. அப்போ அவங்களாம் எப்படி போவாங்க? அவங்களெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா? 7:30 மணி லாஸ்ட் பஸ்ஸுங்க. அப்போ எப்படிங்க அடுத்த வாரம்லாம் போவாங்க? கூகுள் ஒன்று காட்டுது, இது ஒன்று காட்டுது. ஐயோ, operation Monday to Sunday, operation service from 7:30 AM to 8:30 PM. Service இருக்குன்னு போட்டிருக்கு.
இருங்க, வியன்டியன் சிட்டி பஸ் நமக்கு என்ன ரூட்டு போட்டிருக்கு? 44 தான் போட்டிருக்கு. முடிச்சிட்டாங்க. சரி, இப்போ 8 மணி 8:30 பஸ் ஒன்று இருக்கே, சரி ஏறலாம் போய் பார்த்தா முடிச்சிட்டானுங்க. அந்த பஸ் இல்லையா இன்னைக்கு. அதனால 7:30 மணிக்கு அந்த அம்மாவோட பூட்டிட்டு போயிருச்சு போல. என்ன பண்றது, வேற டாக்ஸி தான் எடுக்கணும். எப்படிலாம் வரீங்கண்ணா? இங்கே கிராப் மாதிரி ஏதாவது இருந்தால் கூட பரவாயில்ல, பைக் டாக்ஸி ஏதாவது ஓட்டுறாங்கன்னா கூட போய் ஏறி போயிடலாம். அது எதுவும் ஏதாவது இருக்கான்னு தெரியல இன்னும். சோதனை இல்லை வரும். டாக்ஸியில் போனால் இப்போ $6 ஆகும் எனக்கு. இதே ஒரு $1.50 முடிஞ்சிடும், $1 முடிஞ்சிடும். ஒரு 100 ரூபா 120 ரூபா முடிச்சிடும். அதில் போனால் உங்களுக்கு எப்படியும் ஒரு 500 ரூபா வந்துடும். மனுஷன் 500 ரூபா செலவு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாப்புல, வச்சுதான் ஆகணும். வாங்க போய் கேட்போம் உள்ள. நல்லா இருக்குடா முடியலைங்க. சரி வெயிட் பண்ணியிருந்தேன் நானும், வருவாங்க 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 வருவாங்கன்னு. கடைசி வரைக்கும் டாக்ஸியும் வந்தால் காணோம். டாக்ஸி தான் ஏற வச்சிருவானுங்க போல இவனுங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமைனால உங்களுக்கு சீக்கிரமாக மூடிடுவாங்களோ? ஏன்னா 8:30 மணி பஸ் இல்லவே இல்லைன்றான், சாதிக்கிறானுங்க. சரி, இத்தனை பேர் சொல்லும்போது நம்ம பேச்சு கேட்கணும்ல. சரி வாங்க போய் உள்ளே போய் டாக்ஸி புக் பண்ணிட்டு போவோம் நம்ம. மணி 8 ஆகுது. லாஸ்ட் ஏரியா இருக்கும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி போகலான்னு பார்த்தேன். Why today no service?
Taxi have.
See you inside.
Yeah, taxi have. Bus station, but bus station no have no today.
No, why no bus? Bus station no happen.
Yes, sir. Taxi have.
What will happen? எதையுமே இவனுங்க உருப்படியா பண்ண மாட்டாங்களா? இத்தனை பேர் வராங்களே பாருங்க, இத்தனை பேர் வராங்களே, கொஞ்சம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? You put or you me put? Me. You drive, me put. What is this? நம்ம டைரக்ஷன் போகணும் இவரு போறதுக்கு. போ. Where is car? You speak English?
Little bit.
Little bit. இங்கிலீஷும் தெரியாது இங்கே, அதான் கொஞ்சம் கஷ்டம். நீங்களாம் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சு ஆப்போசிட் யாரும் இங்கிலீஷ் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை. நீங்கள் என்ன மொழி பேசுகிறாங்கன்னா Laos லாவோ பேசுவாங்க. லாவோ ஓகேங்களா, மறந்துடாதீங்க. அங்கே எப்படி வியட்நாமில் வியட்நாமீஸ் பேசுகிறாங்களோ அங்கே லாவோ. எழுத்துக்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டு லாவோஸில். ஸோ அதை பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கு, இந்த பக்கம் இன்டர்நேஷ்னல். பாவம் ஒரு அட்ரஸ் தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டார். உதவிதான் தப்பு இல்லை, அவர் லோக்கல் அதெல்லாம் தெரியும்னு நினச்சேன். டி எக்ஸ்பிரஸ் மெயின் ரோட்ல இருக்குங்க ஹாஸ்டலு. பாருங்க ரோட்ல இருக்கு. எங்கேயும் பார்த்தா மசாஜ் கார்னரு ஸ்பா இங்கேயும் தான் இருக்குது. பெட்டி ஸ்பேஸ். ஹாஸ்டல்லாம் கேட்காதீங்க, ஹாஸ்டல் தான் இது. செக்இன் பண்ணிட்டோம். இதான் இந்த எபிசோட் இதோட முடிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வந்த சூட்டோட இங்கே night market food, night market. So அது எப்படி இருக்குது, என்ன ஃபுட் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துடலாம் வாங்க. பார்க்குறோம், பறக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பக்கத்தில் தான் போட்டிருக்கு. ஸோ நேராக போயிட்டு மெயின் ரோட்டில் போய் லெஃப்ட்டு திரும்பணும். மார்க்கெட் வந்திருக்கோம். ஹாஸ்டல்லேருந்து ரொம்ப பக்கம், 2 நிமிஷம் வாக்கு தான். சாப்பிட்றோம், ஏதாவது ஈவினிங் ஃபுட்டு ஏதாவது சாப்பிட்றோம். இன்றைக்கி மாதிரி பாம்பு கறிக்கும் ஃபுல்லாக நைட் மார்க்கெட் தான். அதான் அட்டகாசமான இருக்குது. ஸ்ப்ரிங் ரோலு, சூஷி எல்லாம் வச்சுருக்காங்க. சீ ஃபுட் நல்லா நிறைய வச்சுருக்காங்க. ஒரு ரவுண்டு உள்ளே போவோம். ஒரு பொட்டேட்டோ ரோல் ஒன்று வாங்குவோம். Thank you. செம்மையாக இருக்குது. Barbecue sauce, barbecue chicken, barbecue chicken. Yeah,
Spicy, not spicy.
this is barbecue.
Yes. Spicy, no spicy, barbecue. หม่าล่า หม่าล่า อันนี้ Korea Korea no spicy.
ஆ வாங்கிறோம். நம்ம ஊர் காசுக்கு அந்த ஸ்ப்ரிங் ரோல் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 80 ரூபா. இது சிக்கன் வாங்கியிருக்கோம். சிக்கன் டேஸ்ட் பண்ணுவோம் வாங்க. ஸோ மேங்கோ ஸ்மூத்தி ஆர்டர் பண்ணியிருக்கோம். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 120 ரூபா இந்த மேங்கோ ஸ்மூத்தி. டிராகன் எல்லாமே போட்டு வச்சிருக்கு, ஆப்பிள் அப்படியே போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சமையாங்களா? ஸோ நைட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டோஃபு, சூஷி பாருங்க, சூஷி, இளநீர் எல்லாம் விற்கிறாங்க. ஆக்டோபஸ் விற்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்குவிட்டு நிறைய விற்கிறாங்க. பாருங்க, ஸ்குவிட்டு விற்கிறாங்க. Nuts, fruit juice, fresh fruits ஜூஸில் போட்டு எல்லாமே பண்ணுறாங்க. Vientiane capital, Laos capital. So அதோட நைட் ஃபுட் மார்க்கெட்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இதை திருப்பி ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன் நான். பாருங்க, எல்லாமே எல்லா ஒரு ஃபுட்டும் இருக்குது. ரொம்ப சீப்பும் கூட. இந்த ட்ரிங்கே பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான். அது வந்து ஒரு அரை லிட்டர் இருக்கும். இன்னும் குடிச்சே முடிக்கல. பாருங்க, Chicken burger, chicken fry, pork அதிகமாக இருக்குது. பெப்சி உங்களுக்கு வேணா அவங்களே ஃப்ரூட் ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க ஃப்ரெஷ்ஷாக. ரொம்ப உடம்பு நல்லது ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறது கோக் பெப்சி விட. ப்ரான் வடை கேள்விப்பட்டிருக்கீங்களா? காட்டுறேன் இருங்க. பாருங்க, ப்ரான் வடை, ஷ்ரிம்ப் வடை பாருங்க. பேன் கேக் உள்ள நடுவில் முட்டை வச்சு இது பாருங்க, இது வியட்நாமோட பேன் கேக்கில் முட்டை, ஸ்ப்ரிங் ரோலு, பீஸ் எல்லாமே விற்கிறாங்க. வேற லெவல், வேற லெவல், செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக. அப்படியே ப்ரானில் வந்து ஃபுல்லாக பிரெட் க்ரம்ஸ் போட்டு அந்த மீட்டை மட்டும் தனியாக எடுத்து அருமேசிங், அமேசிங். வியன்டைனில் நைட் மார்க்கெட் வந்தீங்கன்னா நல்லா மிஸ் பண்ணியிருந்தேன். எங்கே போனாலும் லோக்கல் ஃபுட்டு சாப்பிடுங்க. அந்த வடை, ப்ரான் வடை செம்மையாக இருந்துச்சு. ப்ரான் சாப்பிட்டோம், ஸ்விங் அந்த ஒரு பீஸ் சிக்கன் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இது அந்த ரோல் ரோலாக இருக்குங்க பொட்டேட்டோ, அது 3 சாப்பிட்டோம். வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அது வர அந்த ஜூஸ் வர குடிச்சாங்க போதும், நல்லா சாட்டிஸ்ஃபைட், திருப்தியாக சாப்பிட்டோம். அதான் நமக்கு வேணும். ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் கிடையாது. அருமை அருமை இருந்துச்சு. உங்களுக்கு நான் ரூமை காட்டிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ முடிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ரோடை கிராஸ் பண்ணிக்குவோம். எப்படி இந்த நைட் மார்க்கெட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. மொத்தமே நம்ம செலவு பண்ண பார்த்தீங்கன்னா நைட் மார்க்கெட்டில் 250 ரூபா செலவு பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? நான் 120 ரூபா ஜூஸு, ஒரு 80 ரூபா அது சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக செலவு பண்ணணும். ஓகேங்களா? 250 ரூபா 300 ரூபா இருக்கும் மேக்ஸிமம். ஏன்னா ஷூ வந்து இங்கே விட்டுட்டு போயிடணும். இந்த ஹாஸ்டலில் இந்த ரூல் கீழே பெட்டு, அன்ஃபார்ச்சுனேட்டாக பாத்ரூம் வெளியே தான் இருக்குது. ஸோ அடுத்த 2 நாளைக்கான ரூம் இதுதான். சேரு, இந்த பக்கம் விண்டோ இருக்குது, ஆனால் அந்த பக்கம் தகரம் அடிச்சு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து ஆரம்பித்து வியட்நாமில் ஆரம்பித்து இந்த லாவோஸில் இந்த ரூமில் இந்த வீடியோ முடிஞ்சிருக்கு. நாளையிலேருந்து Laos எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். உங்களுக்கு நைட் மார்க்கெட்டும் இன்றைக்கி லாவோஸில் காட்டியாச்சு, ஃபுட் நைட் மார்க்கெட்டும். ஸோ எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஸ்ரீராம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? லாவோஸ்லேருந்து விடைபெறுங்க. நாளைக்கு மறக்காதீங்க, நாளைக்கு நம்ம வியட்நாம் வேண்டியன் கேபிட்டலை சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ மாசாக எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ண போகிறோம். இல்லை, பாய்.